ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு தான் போயிருக்கோம். அந்த வீடியோ தான் இது. நாங்கள் வந்து ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வந்து என்னென்ன சாப்பிட்டோம், என்னென்ன பார்த்தோம் அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து லாஸ்ட் டைம் நான் அவரைக்கால் மேலே வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி ஒரு கடை மாத்திரம் குட்டியாக வந்து அவங்களே வந்து மேலே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ஸ்டார்ட் பண்ணி 1 வீக் மேலே ஆகுது. நான் வந்து இன்றைக்கி தான் வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லு வந்து மொச்சக்கொட்டையில் செஞ்ச ரெசிபி தான். இங்கே பர்ஃபியில் ஆரம்பித்து ஸ்வீட்டில் வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து மொச்சக்கொட்டை போட்ட ஒரு ரெசிபின்னே சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஸ்வீட்ஸ் ஆகட்டும், பர்ஃபி ஆகட்டும், அல்வாவாகட்டும், அந்த ஸ்டஃப்டு ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பெங்களூரில் இருக்கீங்க, விவிபுரம் வந்து நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே வந்து வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸு, ஜாங்கிரி, ஜிலேபி எல்லாமே வந்து இவங்க ஃப்ரெஷ்ஷாக வந்து டெய்லி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு சேல் பண்ணுறாங்க. இவங்க கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லு எல்லா ஐட்டமே வந்து பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டையில் செஞ்ச நிறைய ஐட்டம் ஸ்நாக்ஸ் இருக்குது. பிக்கல்ஸ்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் வேணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அந்த கடையில் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஜிலேபி தான் போட்டுட்ருக்காங்க. நாங்கள் வந்து ஆல்ரெடி ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணியாச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் வெறும் ஸ்நாக்ஸு, அதாவது பக்கோடா, வடை அந்த மாதிரி தான் ட்ரை பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நமக்கு எது வேணுமோ அங்கே பில் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். மெயின் டிஷ் வந்து ஒப்பட்டு கூட சொல்லலாம். ஒப்பட்டு வந்து ரொம்ப மெலிசாக சூப்பராக வந்து டேஸ்ட் வைஸுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வாங்குறதுக்குள்ளே என் பையன் பானிபூரி வேணும்னு சொன்னதுனால அந்த பக்கமாக போயிட்டு பானிபூரி வாங்க ஆரம்பித்தாச்சு. பானிபூரி வந்து யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பானிபூரி பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இங்கேருந்து இங்கே பானிபூரி சாப்பிட்டுட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பீடாலாம் விற்றுட்டு இருந்தாங்க. என் சிஸ்டர் வந்து சாக்லேட் பீடா தான் வாங்கினாங்க. அது ட்ரை பண்ணாங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் வந்து ஜாஸ்தி பீடா சாப்பிட மாட்டேன், அதனால் வந்து நான் ட்ரை பண்ணல.
அதுக்கப்புறமா வந்து நம்ம ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்குறதுக்கு வந்தாச்சு. இவர் தான் வந்து முன்னே இருந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணி பண்ணுறது. ரொம்ப நல்லா பேசினாங்க. நான் வந்து பக்கோடா தான் ஃபஸ்ட்டு வாங்கினோம். பக்கோடா, அதுக்கப்புறம் வந்து பர்ஃபி, வடை. இது எதுவுமே ஜாஸ்தி வாங்கலைங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கினது. இதுலேயுமே எல்லாமே வந்து நாங்கள் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். பர்ஃபி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நார்மல் பர்ஃபியை விட. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம மொச்சக்கொட்டை போட்ட வடை தான். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக, உள்ளே ஃபுல்லாக மொச்சக்கொட்டை தாங்க. நீங்கள் அதை மென்று சாப்பிடும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த மொச்சக்கொட்டையோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கோடாவில் மொச்சக்கொட்டை போட்டு செஞ்சது ரொம்ப கிறிஸ்பியாக, ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ரன்ச்சியாக இருந்துச்சு. இது வந்து இந்த மாதிரி குட்டி ஒரு பந்தல் போட்டு பண்ணியிருக்காங்க, ஆதித்யா அவரே பேலேன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அந்த கடையில் ட்ரை பண்ணுங்கள். நார்மலாகவே உங்களுக்கு வந்து அந்த கடையில் மொச்சக்கொட்டையில் போட்ட ஸ்நாக்ஸு, மிச்சர் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து நாங்கள் தோசை தான் ட்ரை பண்ணோம். அவரைக்கால் ஆனியன் தோசை. இது கூட ஒரு சாகு வச்சு கொடுத்துருவாங்க. அதுவுமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 2 தோசை வாங்கி எல்லாமே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த 6 வெரைட்டி பானிபூரி தான் வந்து சாப்பிட்டான் என் பையன். கார்லிக்கு, புதினா, அதுக்கப்புறம் ஒரு 6 ஃப்ளேவர்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் இந்த கடையில் வந்து மசாலா சோடா எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். ஏன்னா வந்து அங்கே நீங்கள் போகிறீங்க ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்குன்னா ஒருத்தராலே வந்து எல்லாமே சாப்பிட முடியாது. ஒரு ஒரு டிஷ்ஷு 2 டிஷ்ஷு அவ்வளோதான் சாப்பிட முடியும். நம்ம ஒரு 2 பேர் 3 பேர் சேர்ந்து போகும்போது ஒரு ஒரு ரெசிபி ஒரு ஒரு டிஷ் வாங்கி ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கலாம். இவங்களே வந்து குல்ஃபிலேருந்து எல்லாமே விற்கிறாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்து 99 வெரைட்டி தோசை தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து உங்களுக்கு 99 வெரைட்டி தோசை இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ சொன்னால் அதை வந்து அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. நான் வந்து இங்கே பன்னீர் தோசை தான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சோளாபூரி, நான், மசாலா பப்பட், இது எல்லாமே வந்து பொட்டேட்டோ ட்விஸ்ட்டு, அதுக்கப்புறம் பாவு பாஜி எல்லாமே வந்து கிடைக்கும். உங்களுக்கு வந்து டிஸ்பிளேலே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு அது பார்க்கும்போதே வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் நிறைய டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க.
நம்ம வந்து பன்னீர் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரேஃபர் சாக்லேட் தான் வந்து வாங்கினோம். ஃப்ரெஷ்ஷாக அந்த ரேஃபர் ஊற்றி மேலே சாக்லேட் டிப் பண்ணி தருவாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு நாங்கள் தேங்காய் பூ தான் வந்து சாப்பிட வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு chest pain, sugar control, weight loss, அப்புறம் டைஜஸ்ட்டு, இது எல்லாமே வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து ஹெல்த்துக்கு பெனிஃபிட்னே சொல்லலாம். நமக்கு வந்து எந்த பூ வேணுமோ அதை கொடுத்தா வந்து அவங்க கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்துருவாங்க. இது முன்னாடியே வந்து ஓப்பன் பண்ணி வச்சதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு எது வேணுமோ அதை வந்து நமக்கு ஓப்பன் பண்ணி கட் பண்ணி நாட்டு சர்க்கரை போட்டு கொடுத்துருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த தேங்காய் பூ வந்து வயிறு புண்ணுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்பவே நல்லது. எங்களுக்கு வந்து இது நாட்டு சர்க்கரையோடு கொடுத்தாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து நாட்டு சர்க்கரையோட தான் வந்து ட்ரை பண்ணோம். இதுவுமே வந்து ஃபுல்லாலாம் சாப்பிட முடியாது. ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். குட்டீஸ்க்கெல்லாமே அவ்வளோ நல்லது. கண்டிப்பாக உங்கள் குட்டீஸ் சாப்பிட்றாங்கன்னா கண்டிப்பாக இதை கொடுங்க. இதோட இதெல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசாயை பாருங்கள், ரொம்ப வந்து ஜாலியாக கீழே வந்து நின்று ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். அவர் இதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டார், ஆனால் என்ஜாய் பண்ணுவார் நல்லா. அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி வந்ததுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கேசரி பாத், பன்னீர் பரோட்டா எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தந்தூரி டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லைன்ட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து படிச்சுட்டு டிகிரி முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு அதாவது இன்ஜினியரிங்கு முடிச்சுட்டு இந்த மாதிரி தந்தூரி கடை போட்டிருக்காங்க. அதுவுமே வந்து நல்லதுன்னே சொல்லலாம். நம்ம வந்து வேலை கிடைக்கலன்னா இந்த மாதிரி நம்ம இது பண்ணலாம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃப்ரூட் ஐஸ்கிரீம், மார்ஷ்மெலோ, லாஸ்ட்டாக வந்து தந்தூரி, அந்த பன்னீர் தந்தூரி சொன்னேன் இல்லையா, அதுவுமே வந்து ட்ரை பண்ணோம். எனக்கு வந்து இது ரொம்ப ஃபேவரெட்டு, எனக்கும் ஹேம்ராஜுக்கும். அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷான ஸ்ட்ராபெரியில் சாக்லேட் டிப் பண்ணி தருவாங்க. அதுவுமே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friends.